வணக்கம். இந்தியாவினுடைய விடுதலைக்கு பாடுபட்ட பெருமக்கள், தியாக தீபங்கள் என்று நாம் பட்டியலிட்டுக்கிட்டே வந்தோம் என்றால் எத்தனையோ பெரிய ஞானிகள், மகான்கள், துறவிகள், இன்னும் இல்லறம் துறந்த ஞானிகள் என்று பலரை நாம் குறிப்பிடலாம். அத்தகைய பெருமக்களுள் ஒருவர் யார் என்று கேட்டால், நம்முடைய கிழக்கு சீமை என்று அழைக்கப்படுகின்ற முதுகுளத்தூர் தொகுதியைச் சேர்ந்த பசும்பொன் என்கின்ற ஊரிலே தோன்றிய தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக போற்றிய ஒரு பெருமகனார் யாரென்றால் அவர்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கிற போது வெறும் இனத்தின் தலைவராக மட்டும், ஒரு இனத்தின் தலைவராக மட்டும் நாம் அவரை ஒரு வட்டத்துக்குள் கொண்டு வராமல் தேசத்தின் தலைவராக, உலகத்தின் மிகச்சிறந்த நல்லறிஞர்களில் ஒருவராக நாம் அவரை என்ன தூண்டுகிறது அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கிற போது. அப்போது சுதந்திர போராட்டத்திலே இரண்டு பிரிவு இருந்தது. ஒன்று தீவிரவாதம், மற்றது மிதவாதம். மிதவாதம் என்பது சுதந்திரத்தை கேட்டு பெறுவது என்பது. தீவிரவாதம் என்பது அவன் என்ன நமக்கு சுதந்திரம் தருவது, நம் நாட்டை அவன் ஆளுகிறான், அவன் ஆங்கிலேயன் அந்நியன், அவனை விரட்ட வேண்டும் என்று வீரமாக பேசுவது தீவிரவாதம். அதோடு மட்டுமல்லாமல் அவரை அழைத்து வந்து தமிழகத்திலே பயணம் செய்ய வைத்து மதுரையிலே ஒரு பெரிய மாநாட்டை நடத்தி காட்டினார். இன்றைக்கு கூட நேதாஜி திடல் என்ற ஒரு இடம் இருக்கிறது மதுரையிலே, நியூ சினிமாவுக்கு பக்கத்திலே. அங்கே அவருடைய திருவுருவச் சிலை இருக்கிறது, நம்முடைய சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய திருவுருவச் சிலை. அந்த அதன் அந்த மாநாட்டை நடத்திய இடம் அந்த இடம்தான். சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தீவிரவாதத்தின் மூலமாக பெற வேண்டும் என்று சொன்னபோது அதை மறுத்த காந்தியடிகள் யார் காங்கிரசுக்கு தலைமையேற்பது என்று போட்டி வந்தபோது அதிலே சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள், நேதாஜி அவர்கள் வெற்றி பெறுகிறார். தோற்றுப்போன பட்டாபிராமன் அவர்களை பார்த்து காந்தி சொன்ன வார்த்தை, பட்டாபியின் தோல்வி என் தோல்வி என்று சொன்னவுடன் நேதாஜி அவர்கள் தான் பெற்ற வெற்றியை விட்டுவிட்டு வெளியில் வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சியாக தொடங்குகிறார். அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தமிழகத்தினுடைய பொறுப்பு, தெற்கு பகுதி பொறுப்பை தேவர் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமில்லை, வெளியிலிருந்து ஆதரவு பெற்று வெள்ளையனை விரட்ட வேண்டும் என்று நேதாஜி அவர்கள் படை திரட்டுவதற்கு முயன்றபோது அவரோடு உடனிருந்தார் என்பதற்காக தேவர் அவர்கள் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். பிறகு ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தொடங்கியதன் காரணமாக காங்கிரஸிலிருந்து வெளியேற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்போது யார் அந்த இடங்களிலே போட்டி போடுவது என்று வந்தபோது முதலிலே நகரசபை தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். பிறகு கமுதி சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். அதன் பிறகு யாரும் செய்யாத சாதனையை அவர் செய்கிறார். என்ன சாதனை என்று கேட்டால், ரெண்டு தொகுதிகளில் போட்டியிடுதல். அதாவது கமுதியிலே அவர் போட்டியிட்டு சட்டசபை தேர்தலிலே வென்றதோடு மட்டுமல்லாமல் அருப்புக்கோட்டையிலே பாராளுமன்ற தொகுதியிலும் அவரே நின்று வெற்றி பெறுகிறார். ஒரு முறை அல்ல, இருமுறை. இதற்கிடையில் அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போடப்படுகிறது. வடநாட்டில் திலகருக்கும் தென்னாட்டில் தேவர் அவர்களுக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டது. வாய்ப்பூட்டு சட்டத்தோடு அவர் மேடைக்கு வருவார், நிற்பார். மக்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் ஆதியிலும் ஊமையல்ல, வியாதியிலும் ஊமையல்ல, பாதியிலே ஊமையானவன். அவ்வளவுதான் சொல்லுவாராம். வெற்றி பெறுவாராம். எதை காட்டிலும் ஒரு ஆச்சரியம் என்ன என்றால், நேதாஜியோடு தொடர்பு கொண்டிருக்கிறார் என்பதற்காக சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருந்த போது சிறையில் இருந்தபடியே வென்று காட்டிய பெருமை அவருக்குத்தான் உண்டு. மக்களை சந்திக்கவில்லை, ஓட்டு கேட்டு போகவில்லை. ஆனால் அவருடைய தீரம் அவருக்கு வெற்றியை தந்தது. அப்படி என்ன அவர் சாதித்தார் என்று நமக்கு தோன்றும். கைரேகை சட்டம் என்று ஒரு சட்டம் இருந்தது. ஆங்கிலேயர்கள் எல்லோரையும் ஒடுக்க வேண்டும் என்பதற்காக வீரம் மிகுந்த இனத்தாரை எல்லாம் அந்த கைரேகை சட்டத்துக்குள் கொண்டு வந்து திணித்தார்கள். மாலை நேரமானால் இளைஞர்கள் எல்லோரும் தங்களுடைய பெருவிரலை கொண்டு போய் எங்கு பதிக்க வேண்டும் என்று இந்த சட்டம் இருந்தது. இந்த சட்டத்தை கடுமையாக எதிர்த்து போராடி காங்கிரஸில் இருந்தபோது தேவர் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? விரலை வெட்டிக்கொள், போய் ப விரலை பதியாதே, வீரத்தோடு வாழ்வதுதான் வாழ்க்கை என்று முழக்கமிட்டார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பது பத்து என்றைக்கு பிறந்தாரோ, பிறந்த தேதி முப்பது பத்து, இந்த பூவுலகை விட்டு அவர் மறைந்த தேதி முப்பது பத்து அறுபத்தி மூன்று. ஐம்பத்தைந்து ஆண்டுகள் மட்டுமே தமிழகத்திலே அவர் வாழ்ந்திருக்கிறார். செல்வ குடும்பத்திலே பிறந்து நான் முப்பத்தி மூன்று கிராமங்களுக்கு மேல் சொந்தமாக இருந்து அதையெல்லாம் மக்களுக்கு தந்ததோடு மட்டுமில்லாமல் கல்வியால் உயர்ந்து விவேகானந்தருடைய கொள்கையை ஏற்று நேதாஜியை தலைவராக பெற்று ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை உருவாக்கி ராமலிங்க வள்ளலாருடைய கொள்கைகளுக்கேற்ப தன்னுடைய உருவ அமைப்பை மாற்றிக்கொண்டு மீசையெல்லாம் எடுத்துவிட்டு வெள்ளையாடை அணிந்து புலால் உண்ணாமல் அவர் வாழ்ந்து வழிகாட்டியாக நின்றார் என்று சொன்னால் அவரை புகழ்வதற்காகவோ மற்றதற்காகவோ நாம் இவற்றையெல்லாம் சொல்வதில்லை. நமக்கு முன்னே இருந்த தலைவர்களுடைய வரலாற்றை அடுத்து வருகின்ற தலைமுறையினர் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்ந்தால் இவரைப் போல வாழ வேண்டும். இந்த வாழ்க்கைதான் நமக்கு பெரிய நன்மைகளை தரும். அவர் பல இடங்களில் சொல்லுகிற வார்த்தை தான் அது. தேசம் என் உயிர் மூச்சு, அதே போல ஆன்மீகம் என் உடலோடு சேர்ந்தது, தெய்வீகமும் தேசியமும் என்னுடைய இரு கண்கள் என்று அவர் சொல்லுகிறார் என்றார். அத்தகைய பெருமனார் இன்றைக்கும் கூட devar jayanthi என்று சொல்லுகிற போது லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்கிறார்கள் என்று சொன்னால் அவரிடத்தில் இருந்த ஒழுக்கமும் நேர்மையும் எம்மதமும் சம்மதம் என்கின்ற அந்த நல்லெண்ணமும் அத்தனை பேரையும் ஒன்றாக பார்க்கின்ற தன்மையும், எத்தனை பெரிய பதவி வந்தபோதும் அந்த பதவிகளை துச்சமாக நினைக்கின்ற தன்மையும் கொண்டவராக அவர் வாழ்ந்ததால் தான் இன்றைக்கும் தெற்கு பகுதியிலே மட்டுமில்லாமல் உலகெங்கும் அவர் தெய்வமாக போற்றப்படுகிறார் என்றார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் என்றைக்கும் தன்னுடைய உயரிய ஒழுக்கத்தால் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.